முத்தையா, முத்தையா, 12ஆம் வகுப்பு நீ தேர்ச்சி பெற்றிருக்க. நம்ம ஜில்லாவிலே நீ தான் முதல் மதிப்பெண். மேற்கொண்டு என்ன படிக்க போகிற முத்தையா?
விவசாயம் படிக்க போகிற சண்முகம்.
நீ எடுத்திருக்க மதிப்பெண்ணுக்கு டாக்டரோ இன்ஜினியரோ ஆகலாம்ல?
டாக்டரோ இன்ஜினியர் ஆகி சேவை பண்ணுறத விட ஊருக்கே சோறு போகிற விவசாயத்தை கற்றுக்கிட்டு விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன். நான் விவசாயம் தான் படிக்க போகிறேன் சண்முகம். ஐயா, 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 நான் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி ஆகிட்டேன் ஐயா. நம்ம ஜில்லாவிலே நான் தான் முதல் மதிப்பெண்.
அப்படியாயா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
மேற்கொண்டு நான் விவசாயம் படிக்கலான்னு இருக்கேன் ஐயா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மேற்கொண்டு படிக்க வைக்கிற அளவுக்கு இப்போ அப்பா கிட்ட வசதி இல்லையா? அறுவடை முடியட்டும்பா, அப்புறம் பார்க்கலாம். முத்தையா,
இதோ வரேன் ஐயா.
முத்தையா.
சொல்லுங்க ஐயா.
முத்தையா, அப்பா நான் வயலுக்கு போயிட்டு வரேன்யா. நீ மருந்து கடைக்கு போய் உரம் மூட்டை வாங்கிட்டு வந்துறியா?
அதுக்கு என்ன ஐயா, நான் போயிட்டு வரேன்.
முத்தையா, உங்க அப்பா வயல்ல செத்து கிடக்காரா?
ஐயோ அப்பா!
முருகா, எனக்கு வட்டி கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ண தர முடியுமா?
நம்ம ஊரில் யார் பெரியப்பா இருக்காங்க?
நம்ம கந்து வட்டி நரசிம்மா.
அவனா பெரியப்பா ரொம்ப மோசமான ஆளாச்சே, அவங்ககிட்ட போய் எப்படி?
பரவாயில்ல முருகா, நான் மாதம் தராத வட்டி கட்டிடுறேன்.
சரி வாங்க பெரியப்பா போகலாம்.
இன்னும் என்னடாங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் வீட்டில் இருக்கிற சாமான்லாம் தூக்கி வெளியே போட்டு அவன் வீட்டை பூட்டி எல்லாம் வாங்கடா. என்ன முருகா இந்த பக்கம்?
அண்ணே, இவர் எங்கள் பெரியப்பா, பேர் முத்தையா. கொஞ்சம் வட்டிக்கு பணம் வேணும், அதானே உங்களால் கூப்பிட்டு வந்தேன்.
என்ன பண்ண போற முத்தையா? பொண்ணுக்கு ஏதாவது கல்யாணம் வச்சிருக்கியா? இல்லை ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஏதாவது வேணுமா?
விவசாயம் பண்ண போகிறேன் ஐயா.
ஆ, விவசாயம் பண்ண போறீங்களா? <laughs> ஏயா அரசாங்கம் தண்ணி தரலன்னு சொல்லுவீங்க, பயிர் வாடி போச்சுன்னு சொல்லுவீங்க, பருவமழை பொழியலன்னு சொல்லுவீங்க. இப்படியே சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் வட்டி காசுல யார் தருவா? வீடு பட்டா எதனா வச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை நில பட்டா எதனா வச்சுட்டு இருக்கீங்களா?
இந்த நிலத்தை அடமானம் வச்சு தான் வட்டிக்கு பணம் வாங்க வந்திருக்கேன்.
சரி, எவ்வளோ வேணும் முத்தையா?
1,00,000 ரூபாய் வேணுங்க ஐயா.
டேய், பீரோவில் 1 லட்சம் இருக்கும், எடுத்துட்டு வா.
இங்கே வாங்க முத்தையா. இங்கே பாரு முத்தையா, மாதம் மாதம் எனக்கு வட்டி பணம் கரெக்டாக வந்துடணும். இல்லைனா என்ன பண்ணும் எனக்கே தெரியாது.
சந்தியா, சந்தியா, அம்மாடி சந்தியா.
இது வரேன்ப்பா. சொல்லுங்கப்பா.
அக்கா என்ன பண்ணிகிட்ருக்காம்மா?
அக்கா உள்ள படுத்துட்டு இருக்காப்பா.
அப்பா வயலுக்கு போயிட்டு வரேன், கஞ்சி எடுத்துகிட்டு வாம்மா.
சரிப்பா.
முத்தையா, ஒரு நிமிஷம். முத்தையா, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள பெற்று வச்சுருக்கேன். நாளைக்கு நல்லது பண்ண காசு வேணாமா? ஒழுங்காக என் பேச்சு கேளு. உன் நிலத்தை நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்குறேன். 10% கமிஷன் கொடுத்தா போதும். எப்படி பேசினாலும் நம்ம வழிக்கு வர மாட்டிருக்கானே. என் நிலத்தை எப்படியாச்சும் வாங்கி ஆகணுமே.
தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா, நானே நானே நன்னா தன்னானே நானே நானே நன்னா தன்னானே. நாலு மூல சதரத்தில நடவு நடும் குட்டா புள்ள, நாலு மூல சதரத்தில நடவு நடும் குட்டா புள்ள, நானு கொஞ்சம் ஏழை ஐயா கண்ணையா, நீங்க நடவ கொஞ்சம் கிட்ட போடு என்னம்மா. குட்ட புள்ள நட்ட நத்தி குலுங்குதடி வயிற சம்பா, குட்ட புள்ள நட்ட நத்தி குலுங்குதடி வயிற சம்பா, தன்னானே நானே நன்னா தன்னானே நானே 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 நன்னா நன்னானே.
வணக்கம் முத்தையா, வாங்க. லோனை வாங்கி 2 மாதம் ஆகுது. பேங்க்கு பக்கம் ஆளையே காணோம். லோனை வாங்கும் போது மட்டும் நல்லா இருந்துச்சு, அதை திருப்பி கேட்டால் கஷ்டமாக இருக்கா?
நல்ல விளைச்சல் பார்த்து அறுவடை பண்ணியும் சரியான விலைக்கு போகலை ஐயா. அடுத்த மாதம் கட்டிடுறேன் ஐயா.
ஒழுங்காக அடுத்த மாதத்துக்குள்ளே லோனை கட்டுற வழியை பாருங்க, இல்லைன்னா வீடை ஜப்தி பண்ணிவிடுவோம்.
சரிங்க ஐயா.
பா ரொம்ப முடியலப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்கப்பா.
அப்பா வயலுக்கு போயிட்டு வரேம்மா. போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன். தூங்கி ரெஸ்ட் எடுமா.
எங்கண்ணே போறீங்க?
வயலுக்கு போகிறேன்டா.
என்னண்ணே, ஏற்கனவே விவசாயம் விவசாயம்னு அதை கட்டிட்டு அழுததால தான் அண்ணியை பறி கொடுத்துட்டோம். இன்னமும் அந்த பழா போன விவசாயம் பண்ண போறேன்னு நம்ம கவிதாவையும் காவு கொடுக்க போறீங்களா?
வறட்சி பாதிப்புக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், வேளாண் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் தமிழக விவசாயிகள் 38வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நிலத்தை வித்தமாக போயிடுச்சுமான்னு போகிறத விட்டுட்டு அது என்னப்பா வேலை வெட்டிலாம் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிரதமரை சந்திக்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முத்தையா, நான் முத்தையா, தேதி 11ஆவது இன்னும் வட்டி பணம் வரல. ஐயா வேற உன்னை பற்றி தான் பேசிட்டு இருக்காரு. உன் நிலத்தை எழுதி வாங்க விட மாட்டாராம்.
அறுவடை பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, போட்ட முதலீடும் வரல. அடுத்த மாதம் எப்படியாவது கட்டிடுறேன்ப்பா.
இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம் முத்தையா? உன் நிலம் எப்போவோ கை மாறி இருக்கும். போய் நிலத்தை மீட்கிற வழியை பாரு, நிலத்தை மீட்கிற வழியை பாரு, நிலத்தை மீட்கிற வழியை பாரு, நிலத்தை மீட்கிற வழியை பாரு. உன் நிலம் எப்போவோ கை மாறி இருக்கும், உன் நிலம் எப்போவோ கை மாறி இருக்கும்.
எல்லாம் போயிடுச்சு. என் ரெண்டு குழந்தைங்களையும் எப்படி கரை சேர்க்க போறேன்னு தெரியலையே. வாழ்ந்த வீடும் லோன் கட்டாமல் போக போகுது, உழுத நிலமும் வட்டி கட்டாமல் போக போகுது.
ஐயா, நான் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி ஆகிட்டேன் ஐயா. நம்ம ஜில்லாவிலே நான் தான் முதல் மதிப்பெண். டாக்டரோ இன்ஜினியரோ ஆகி சேவை பண்ணுறத விட ஊருக்கே சோறு போடுற விவசாயத்தை கற்றுக்கிட்டு விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஒழுங்காக என் பேச்சு கேளு. உன் நிலத்தை நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்குறேன். 10% கமிஷன் கொடுத்தா போதும்.
ஆ, விவசாயம் பண்ண போறீங்களா?
பா ரொம்ப முடியலப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்கப்பா.
ஒழுங்கா அடுத்த மாசத்துக்குள்ள லோனை கட்டுற வழியை பாருங்க, இல்லைன்னா வீடை ஜப்தி பண்ணிடுவோம். உன் நிலம் எப்போவோ கை மாறி இருக்கும்.
கொள்ளை அடிக்கிறவன், அரசாங்கத்தை ஏமாத்துறவன் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான். ஆனால் விவசாயம் பண்ணி ஊருக்கே சோறு போட நினச்ச விவசாயினா லோனு வாங்கி, கடன் வாங்கி, வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி விவசாயம் பண்ணி வெள்ளாமை பார்த்து விளைச்சல் வந்து அறுவடை பண்ணியும் அதுக்கான சரியான விலையை இந்த அரசாங்கம் தராததால என் நிலமும் வீடு என்னை விட்டு போகுது, என் நிலமும் வீடு என்னை விட்டு போகுது, என் நிலமும் வீடு என்னை விட்டு. விவசாயத்தையும் விவசாயியும் இந்த சமுதாயம் தான் கொல்லுது. நானும் கொல்லணுமா என்ன? இது இந்த ஒரு முத்தையோட கதை மட்டும் இல்லை. இந்த மாதிரி நம்ம நாட்டில் 1000 முத்தையா இருக்காங்க. விவசாயியோட வலியை வேதனையை புரிஞ்சுக்கினாலும் பரவாயில்ல, அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க. விவசாயம் காப்போம்.
விவசாயம் காப்போம்.